அன்று புரட்சித் தலைவரை பார்ப்பதற்கு ராமாபுரம் தோட்டத்திற்கு யார் சென்றாலும் முதலில் சாப்பிட்டு வாங்க, பிறகு பேசலாம் என்று சொல்லி சாப்பிட வைப்பாராம் என்பது அன்றைய வரலாறு. புரட்சி தலைவருக்கு பிறகு புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்தை பார்க்க சென்றவர்கள் வயிறார சாப்பிட வைத்து வழியனுப்பப்பட்டார்கள் என்பது நேற்றைய வரலாறு. புரட்சி தலைவரின் அன்றைய வரலாறையும் புரட்சி கலைஞரின் நேற்றைய வரலாறையும் பெருமைப்படுத்தும் வகையில் இன்று புது வரலாற்றை படைக்கின்றார் கோவை ஸ்ரீதேவி டெக்ஸ்டைல்ஸ் உரிமையாளர் சிவா அண்ணா. சிவா அண்ணாவை சந்திக்க யார் வந்தாலும் முதலில் சாப்பிட்டு விட்டு வாங்க அப்படின்னு அன்பு கட்டளை இடுகின்றார். ஸ்ரீதேவி டெக்ஸ்டைல்ஸ் அமைந்துள்ள வீதியிலேயே ஒரு பெரிய ஹாலில் தினந்தோறும் வடை பாயாசத்துடன் வருவோருக்கெல்லாம் தடல் புடலாக அறுசுவை உணவு பரிமாறப்படுகிறது. இது மட்டுமில்லாமல் கோயம்புத்தூர் அரசு மருத்துவமனையில் தினந்தோறும் சரியாக பகல் 12 மணிக்கு 2000 நோயாளிகளுக்கு சுடச்சுட சத்தான உணவு கொடுத்து உதவுகிறார் இந்த மாமனிதர். இதுபோக நாடி வரும் ஏழைகளுக்கு மருத்துவ உதவி, நல்ல மார்க் எடுக்கும் ஏழை குழந்தைகளுக்கு கல்வி நிதி உதவி கொடுத்து உதவுகிறார் இந்த புனிதர். இவர் வெள்ளியங்கிரி மலையடிவாரத்தில் கோசாலை அமைத்து 3300 ஆதரவற்ற மாடுகளை பராமரித்து வருகிறார். சமூகத்தில் நலிந்தோரையும் ஏழை எளிய மக்களையும் தனக்கு சரிநிகராக வைத்து அழகு பார்ப்பார் இந்த பண்பான மனிதர். இவ்வளவு சேவைகளை செய்யும் சிவா அண்ணாவிடம், அண்ணா நீங்க கிரேட் என்று யாராவது சொன்னால் நான் ஒரு சிறு துரும்புதான், என் வெள்ளியங்கிரி ஆண்டவர் மட்டும்தான் கிரேட் என்று வானத்தை நோக்கி தனது கைகளை உயர்த்தி இறைவனை வணங்குகிறார். வரலாற்றில் நாம் சேர சோழ பாண்டிய மன்னர்களை பற்றியும் கடையல் வள்ளல்களை பற்றியும் படித்திருப்போம். அவர்களை பார்த்ததில்லை. ஆனால் அப்படி ஒரு மனிதர் வள்ளல்களின் தழுவலாக நம் கோவையிலேயே நம்முடன் வாழ்ந்து வருகிறார். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் நான் இரக்கமுள்ள மனசுக்காரண்டா, நான் எப்பொழுதும் ஏழைக்கெல்லாம் சொந்தக்காரண்டா என்ற பாடல் சிவா அண்ணனுக்காகவே எழுதியது போல இருக்கின்றது. உழைத்து உழைத்து பல தலைமுறைகளுக்கு பணத்தையும் சொத்தையும் சம்பாதிக்கும் இந்த கலியுகத்தில் ஏழை எளிய மக்களுக்காக இறங்கும் சிவா அண்ணனின் சேவை மனப்பான்மை பார்த்து எல்லோரும் சொல்வதெல்லாம் அந்த மனசுதான் சார் கடவுள்.